மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சாய் சில்க்ஸ் கலாமந்திர் மதுரையில் தனது கிளையை துவக்கியது. மதுரை பாரம்பரியமிக்க ஆயத்த ஆடை சாய் சில்க்ஸ் கலாமந்திர் லிமிடெட் Madurai மாட்டுத்தாவணி மெயின் ரோட்டில் காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் 63வது துவக்கியுள்ளது. பாரம்பரியமிக்க சேலைகள், திருமணத்திற்கான கைத்தறி ஆடைகள் மற்றும் விழாக்கால ஆடைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் உயர்தர சேலைகளான காஞ்சிபுரம் பட்டு சேலைகள், பனராசி பட்டே, ஓலா கே ஓட்டா, பைத்தானி, ஆர்கன்சா, குப்படம், இக்கட், பந்தானி மற்றும் பல வகை வகையான ஆடைகள் இடம்பெற்றுள்ளன. சாய் சில்க்ஸ் கலாமந்திர் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பிரசாத் சாலவாடி பேசுகையில், Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர். ஊடக தொடர்புக்கு கார்த்திக் 9894361558.
உலக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்களோட 63வது கிளையை வந்து மதுரையில் ஓப்பன் பண்ணுறோம். இது தமிழ்நாட்டில் வந்து 12வது கிளை. எங்களுக்கு இங்கே வந்திருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்த எல்லா மக்களுக்கும் ஃபர்ஸ்ட் ரொம்ப thanks, நன்றி. ஸோ இப்போதான் போன மாசத்துல வந்து இங்கே புரசைவாக்கம் சென்னையில் ஓப்பன் பண்ணாங்க ஸ்டோரு. மதுரை வந்து திரும்பி வந்து நம்ம மீனாட்சி அம்மனோட இடம். இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட மெயின் பிராண்ட் மோட்டிவ் வந்து என்னென்னா ப்ரைஸ், குவாலிட்டி, ரேஞ்ச். நாங்கள் 500 ரூபாயிலிருந்து 3 லட்சம் ரூபா வரைக்கும் நாங்கள் சாரிகள் விற்பனை பண்ணுறோம். எல்லாமே வந்து நம்ம வீவர்ஸ் கிட்ட இருந்து டைரெக்டாக ஹோல்சேல் விலையில வாங்கி ஹோல்சேல் விலையிலேயே விற்கிறோம் நாங்கள். மித்தவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்ன்றா, குவாலிட்டி வந்து எப்பவுமே வந்து எங்கேயுமே குறைபாடு இல்லாமல் இருக்குங்க. அப்புறம் ரேஞ்சஸ் வந்து நிறைய ரேஞ்சஸ் இருக்குது. வெரைட்டி இக்கட், பட்டோலா, பட்டு சாரி, காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ், அந்த மாதிரி எல்லா வெரைட்டிகளும் இருக்கும் எங்ககிட்ட.
தமிழ்நாட்டில் இருக்கு, ஆந்திரால இருக்கு. ரெண்டு இடத்துல நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட், நம்ம ஓன் லூம்ஸ் இருக்குங்க. நம்ம டிசைனிங் ஓனாக டிசைன் பண்ணிட்டு டிசைனர் கிட்ட நம்ம ஓன் டையிங் யூனிட் எல்லாம் ரெடி பண்ணி அதில் நம்ம டிசைனில் கொடுத்துட்டு லேட்டஸ்ட் வெரைட்டிஸை நம்ம வைக்கிறோம். இது இல்லாமல் காஞ்சிபுரம் பட்டுனா உங்களுக்கு ஓன்லி ட்ரெடிஷ்னல் இல்லாமல் அதில் கான்டெம்பரரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மீனாகாரி டிசைனர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.